அடிச்சுட்டாங்க.
யாத்தே அக்கா மகளா இவ்வளவு சேலையெல்லாம் கட்டி அடக்கொடக்கமாக வந்துருச்சு.
இல்லையா? இல்லை சாமி, அடி வாங்கினதுல மண்டை ரொம்ப கனமாக இருக்கு.
2023ல் இது ஒரு அதிசயம்.
யார் அடித்தது? என் புருஷன்தான். அடி வாங்கிட்டு லைவ் வர நான் யார்கிட்ட சொல்றதுன்னு எனக்கு தெரியல, அதனால தான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
பரவாயில்ல. என்கிட்ட அக்கா மாப்பிள்ளை பார்க்குது போட்டிருக்கு எங்கள் அக்கா
ஏத்து பேசிவிட்டேனா. சாப்பிட்டீங்களா sadhana? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சாரி.
மகளுக்கு. இலக்கியா இங்கே ஒரு மாமா சொல்கிறத கேட்டுக்க.
ஏன் அடித்தார்கள்? பிள்ளைங்க சொன்ன பேச்சு கேட்கலான்னு நான் திட்டேன்.
இப்போ ஒழுக்கமாக கோயிலுக்குள்ளே விட்டுருக்காங்க உன்னைய. அதுவும் இல்லாமல் உனக்கு பூசாரி பாரு, உன்னை பார்த்தோன்னே கையில் எலுமிச்சம்பழம்
அதை ஏன் திட்டுறேன்னு சொல்லி என்கிட்ட வர இப்படியே ஒன்று மாற்றி ஒன்று அடித்தடி கலவரத்தில் போயிடுச்சு.
இப்போ பூவு மாலையெல்லாம் போட்டு கொடுத்துருக்காரு. ஒழுக்கமாக இந்த மாதிரி 2023
ஒன்றுமல்ல, அட்டியை வாங்கிட்டு எனக்கு இப்போ வின்னு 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 வின்னுன்னு தெரிக்குது எனக்கு. அப்படியே இந்த தலை இந்த தலை இங்கன இங்கே இங்கே
குழந்தையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்குன்னு அன்னைக்கு இருந்து உன்னை விளக்க மாத்த கொண்டே அடித்தேன். நீ
இங்க இருக்கா? அடிச்சுட்டாங்க நாதாரி பயலுக. வாடி
திருந்தல. ஏன்னா இந்த மாதிரி இருந்தேன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. 2023ல் நல்லா
எனக்கு நான் இப்போ வீட்டில் அடி வாங்கிட்டு உட்காந்துருக்கேன், அதான் ப்ராப்ளம் இப்போ.
இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ரைட்டா? இன்னொரு விஷயம்,
நான் விஜய் ஃபேன் தம்பி, Vijay fan, Vijay fan. Good morning அக்கா.
இனிமேல் ஆபாசமாக போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, காவல்துறை
எனக்கு விஜய் சேதுபதி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நேர்மை என்னைக்கும் வெற்றி கிடைக்கும். கண்டிப்பா கண்டிப்பா.
கருப்பசாமி மாதிரி உன்னைய காவக்காரவங்க மாதிரி உன்னைய போட்டுருவாங்க, அதை பார்த்துக்க.
சோகமா இருக்கீங்க மாமா, சண்டை போட்டாங்களா? ஆமா சந்துரு, அடிடா செம்மடிடா. அதனால தான்டா தம்பி லவ்.
ஒழுக்கமாக இந்த மாதிரி சேலையை கட்டிட்டு நீட்டாக நடிக்க பாரு.
ஒரு பாட்டு சொல்லுங்க. கட்டிப்புடி சாங்கா? ஏன்டா நீ வேற, நானே கட்டுக்கட்டா அடி வாங்கிட்டு கிடக்குறேன், கட்டி பிடிச்சாங்க.
இப்போ பாரு, உன்னை பார்த்தாலே கையெடுத்து கும்பிட மாதிரி இருக்கு. மதுரை மீனாட்சி மாதிரியே இருக்கு பாரு, மெண்டலு.
சோ டயர்ட் அக்கா. ஆமாடி தங்கம். ஒய் சோ அந்த வானத்து போல மனம் படைச்ச மன்னவரே. ஓகே, நன்றிப்பா, வணக்கம்.